கோவையில் நடைபெற்ற பள்ளி ஆண்டு விழாவில் பேரிடர் காலங்களில் உயிரை பணயம் வைத்து பணியாற்றும் CRPF வீரர்கள் கௌரவிக்கப்பட்டனர். கோவையில் உள்ள கவுண்டர்மில் பகுதியில் கிரீன்ஃபீல்டு வளாகத்தில் உள்ள VCSM matric மேல்நிலைப் பள்ளியில் 20ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி நிர்வாகத் தலைவர் செல்வி சுகுணா, தாளாளர் ஹெரால்டு ஷாம், செயலாளர் கில்ஃபோர்டு ஹெரால்ட் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக KG மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் தலைவர் பத்மஸ்ரீ டாக்டர் ஜி பக்தவத்சலம் மற்றும் CRPF deputy commander Rajesh Dogra ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் மாநில, மாவட்ட அளவில் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் அரசு பொதுத் தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் ஒவ்வொரு வகுப்பிலும் சிறந்த மாணவர்களுக்கும் சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. விழாவில் முக்கிய நிகழ்வாக நாட்டின் பாதுகாப்பிலும் பேரிடர் காலங்களிலும் முன்களப் பணியாளர்களாக பணியாற்றும் CRPF வீரர்கள் கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு மரியாதை செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் பள்ளியில் பயின்ற மறைந்த மாணவியின் நினைவாக கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. இறுதியில் மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளை கூடியிருந்த பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கண்டுகளித்தனர்.
வீட்டில் டிவி இருந்தால் வித்து போடுங்க, வாங்கி கொடுங்க. காலேஜுக்கு இருக்கும்போது செல்போன்னா அவன் கேர்ள் ஃப்ரெண்டு கிட்ட பேசுவானுங்கோ. இன்னைக்கே உங்க டிவியெல்லாம் வித்து போடுங்க. உங்க குழந்தை நாசமா போகணும்னா டிவி வச்சுக்கோ. தப்பு தப்பா காமிக்கிறாங்க, அடிதடி சண்டை, துப்பாக்கி, ஒருத்தன் 10 பேர் அடிக்கிறான். டிவி மோசம் சொல்லல, பெரியவங்க பாருங்க. நீட் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ற வரைக்கும், IAS pass பண்ற வரைக்கும் டிவி கிடையாது. சினிமாவுக்கு போகவே கூடாது. ஹலோ, இப்போ ஏன் சார் சினிமா தியேட்டர் நீங்கள் நடத்துறீங்கன்னு கேட்குறீங்களா? அது நான் நடத்தலைங்க, எங்கள் சிஸ்டர் நடத்துகிறாங்க. நான் என்ன பண்ணுறேன்? நான் சினிமா தியேட்டருக்கு போய் 19 வருஷம் ஆச்சு, சத்தியமாக சொல்கிறேன். அங்கே 3 தியேட்டர் இருக்குது. எங்கள் ஹாஸ்பிட்டலில் 10 ஆப்ரேஷன் தியேட்டர் இருக்கு. குழந்தைகளுக்கு நீங்கள் முன் உதாரணமாக இருக்கணும்.